ஹலோ குட்டீஸ், வாங்க
parpompadipom.
இன்றைக்கி நம்ம சமையலறையில் யூஸ் பண்ணுற பொருட்களோட பேர் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஏப்ரான், மேலாடை. பேஸ்கெட், கூடை. பிளெண்டர் ஆர் மிக்சர், கலப்பான். பவுல், கிண்ணம். பாட்டில் ஓப்பனர், குப்பி திறப்பான். குப்பினா பாட்டில்னு அர்த்தம். கப் அண்ட் சாசர், கோப்பை மற்றும் தட்டு. காஃபி மேக்கர், காஃபி தயாரிக்கும் இயந்திரம். சாப்பிங் போர்டு, வெட்டுப்பலகை. கேபினட், அலமாரி. எக் கார்ட்டன்ஸ், முட்டை அட்டை பெட்டிகள். எக்ஸாஸ்ட் ஃபேன், வெளியேற்றும் விசிறி. ஃப்ரிட்ஜ், குளிர்சாதன பெட்டி. ஃப்ளாஸ்க், குடுவை. ஃபோர்க், முள்கரண்டி. ஃபனல், புனல். க்ளவுஸ், கையுறைகள். இண்டக்ஷன் ஸ்டவ், தூண்டல் அடுப்பு. ஜார், ஜாடி. நைஃப், கத்தி. மெஷரிங் ஸ்பூன்ஸ், அளவிடும் கரண்டி. மெஷரிங் கப், அளக்கும் குவளை. ஆயில் can, எண்ணெய் புட்டி. உலக்கை மற்றும் அம்மி. ரோலிங் பின், பூரி கட்டை. ஸ்டவ், அடுப்பு. சிசர்ஸ், கத்தரிக்கோல். பேன், வாணலி. ஸ்ட்ரெயினர், வடிகட்டி. ஸ்பூன், கரண்டி. சிங்க், கழுவு தொட்டி.
டேப், குழாய். வெஜிடபிள் பீலர், காய்கறி தோலுரிப்பான். விஸ்க், சுழற்சி. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை குட்டீஸ்.